அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல பதினோராம் திருமுறையில இடம்பெற்ற முதல் நூலா திருமுகப்பாசுரம் என்னும் நூல் குறித்து பதிவை பார்க்க இருக்கின்றோம். நூல் குறிப்பு: உயர்ந்தவர்கள் தங்கள் கருத்துக்களை நேரடியாகவோ அல்லது தக்கவர் வழியோ தெரிவித்துக் கொள்வதன்றி ஓலை வழியும் தெரிவித்து கொண்டிருந்தனர். இவ்வோலையை திருமுகம் அப்படின்ற சொல்லால அழைச்சிருக்காங்க. இதுக்கான குறிப்பு சிலப்பதிகாரத்திலுமே இருந்திருக்கு. மணித்தோட்டு திருமுகம் மறுத்தற்கு இறங்கி அப்படின்ற தொடர் வந்து சிலப்பதிகாரத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இறைவன் வழங்கி அருளிய திருமுகங்கள் ரெண்டு வகைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒண்ணு வந்து பொருள் பெறுவதற்காக அருளியது, மற்றொன்று அருளுக்கான அருளை வந்து பெற வேண்டும் அப்படின்ற அந்த மைய பொருள்ல அருளியது. திருமுகம் அப்படின்ற சொல்லுக்கான பொருளை அப்ப நம்ம பார்த்தோம். அப்ப ஓலைக்கு தான் திருமுகம் அப்படின்ற சொல்ல பயன்படுத்திருக்காங்க. பாசுரம் அப்படின்ற சொல் வந்து பாடல், பதிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பொருள்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லா இருக்கு. பாசுரம் வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று திருப்பாசுரம், மற்றொன்று திருமுக பாசுரம். திருப்பாசுரம் அப்படின்றது என்ன அப்படின்னு பாக்குறப்போ, திருஞான சம்பந்த பெருமான் பாண்டிய மன்னனாகிய நின்ற சீர் நெடுமாறனார் கேட்பதற்கு இணங்க மெய் ஞானமாகிய வாழ்க அந்தணர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதிகத்தை பாடியிருக்காரு. அதனால இதுக்கு வந்து திருப்பதிகம் இல்லைன்னா திருப்பாசுரம் அப்படின்னு இந்த நிலைக்கு சொல்றாங்க. அப்ப திருமுக பாசுரம் அப்படின்றது இந்த நூல்ல இடம்பெற்ற அந்த செய்யுளை வந்து அடித்தளமா, அந்த வரியை வந்து அடித்தளமா சொல்லி இதுதான் திரு திருமுக பாசுரத்துக்கான ஒரு திருப்பதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து மதிமலி மதிமலி புரிசை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருப்பதிகம் இந்த திருமுக பாசுரத்துல இருக்கு. இது வந்து இதுதான் திருமுக பாசுரம் அப்படின்னு பார்க்க முடியுது. அஹ் திருமுகத்தினுடைய அந்த பொருள் என்ன, திருமுக பாசுரத்தினுடைய மைய பொருள் அப்படின்றப்போ என்னன்னா, இந்த காலத்துல நம்ம கடிதம் எழுதுவோம். அப்படி எழுதும் போது அதுல அனுப்புனர், பெறுநர், பொருள் அப்படின்னு நம்ம பகுத்து எழுதுறத நம்ம பார்த்திருக்கோம். அதே அந்த பாணியில ஆரம்ப காலத்துல எழுதப்பட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில தான் அந்த திருமுக பாசுரம் அப்படின்ற நூல் வந்து இருந்திருக்கு. அந்த வகையில அனுப்புனரா யார் இருந்திருக்காரு அப்படின்னா ஆலவாய் பெருமான், அதாவது சிவபெருமான் இருந்திருக்காரு. அது அந்த பாடல் வரியிலேயே மையப்படுத்தப்பட்டிருக்கு. மதிமலி புரிசை மாட கூடல் பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிக்கு அன்னம் பயில்பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம் அப்படின்னு ஒரு முதற் பகுதியை அனுப்புனர் அப்படின்ற அந்த பகுதியில இந்த செய்தி இடம்பெறுகிறது. இந்த கடிதத்தை பெறக்கூடியவர் சேரமான் பெருமாள் நாயனார். அவர் வந்து பெறுநர் அப்படின்ற அடிப்படையில அவர் வந்து ஒரு தொடரை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த அடிப்படையில இந்த இந்த நூல்ல அந்த குறிப்பு இருக்கு. பருவ கொன்முப்படியன பாவலருக்கு உரிமையின் உரிமையின் உதவி ஒளித்துகள் குருமா மதிப்புரை குலவிய குடை கீழ் சிறுமா உகைக்குஞ் சேரலன் காண்க அப்படின்ற தொடர் வந்து இரண்டாம் பகுதியில வருது. இது வந்து பெறுநருக்கான ஒரு குறிப்பா கருத முடியுது. அஹ் பாணபத்திரர் திருவாலவாய் இறைவனிடம் அஹ் திருமுக பாசுரம் பெற்று சேரமான் பெருமாள் நாயனாரிடம் பரிசில் பெற்ற வரலாற்றை சொல்லக்கூடியதுதான் அந்த நூல். அது வந்து பெரிய புராணத்திலையும் இந்த குறிப்பு வந்து இருக்கு. அதுல சேரமான் பெருமாள் நாயனாரை கலற்றறிவார் அப்படின்ற ஒரு பெயர்லையும் சேக்கிழார் வந்து ஒரு பன்னிரெண்டு செயல்கள்ல இந்த பாணபத்திரரை பற்றிய குறிப்பை அவர் வந்து பேசியிருக்காரு பெரிய புராணத்துல. பாணபத்திரர் வரலாறு சின்ன சின்ன வேறுபாடுகளோட காணப்பட்டிருக்கு. அது பெரும்பற்ற பெரும்பற்றின்னு சொல்லலாம். பெரும்பற்ற புலியூர் நம்பி எழுதின ஆஹ் திருவிளையாடற் புராணமா இருக்கட்டும், பரஞ்சோதி முனிவர் எழுதின திருவிளையாடற் புராணமா இருக்கட்டும், இதுல எல்லாமே வந்து பாணபத்திரருடைய வரலாற்று சொல்லும்போது சில வேறுபாடுகள் இருந்திருக்கு. அஹ் பாணபத்திரர் பொருட்டு இறைவனே விறகு வெட்டியாக சென்று சாதாரி பாடி வடபுலத்து ஏமநாதன் என்னும் பாணனை தோற்றோட செய்திருக்காரு. அந்த ஒரு செய்தியை பார்க்க முடியுது. ஒரு நாள் இரவு பெய்த பெருமழையில் நனைந்து கொண்டு யாழ் மீட்டி தன்னை பாடிய பாணபத்திரரின் யாழ் நரம்பு நனைந்து கட்ட கட்டழியாதபடி அவருக்கு பொற்பலகை அளித்த ஒரு செய்தியை பார்க்க முடியுது. பாணபத்திரரின் மனைவியாக பாடினி யாருக்கும் ஆஹ் மன்னன் ஆதரவு பெற்ற பாடினி ஒருத்துக்கும் ஒருத்திக்கும் நிகழ்ந்த இசைவாதில் தானே இசை நலம் தெரிந்த ஒருவராக இருந்து உண்மை உரைத்தருளினார் அப்படின்ற செய்தியும் பார்க்க முடியுது. இது எல்லாமே பாணபத்திரருடைய வரலாறுகளை திருவிளையாடல் புராணமா நம்ம பார்க்க முடியுது. இது எல்லாமே திருவிளையாடல் புராணங்கள்ல இடம்பெற்ற பாணபத்திரர் பற்றிய தொடர்பான செய்திகள். அஹ் திருவாலவாயுடையார் திருமுக பாசுரம் எழுதுனது இவர்தான். இவரை வந்து மதுரை சொக்கநாத பெருமாளை குறிக்கக்கூடிய சொல்லா அந்த திருவால வாயுடையார் அப்படின்ற சொல்ல பார்க்க முடியுது. அஹ் இந்த அந்த முதல் அந்த அனுப்புனர் பகுதியிலே ஆலவாயில் மன்னிய சிவன் யான் அப்படின்ற அந்த பாசுரம் வந்து வருது. அதனால இது வந்து உண்மைதான் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியுது, உணர முடியுது. அஹ் இந் பெருமான் வந்து நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நற்கணக்கிளி தருமிக்கு அருளியவன் அப்படின்ற ஒரு சொல்லாட்சியும் பார்க்க முடியுது. இந்த தகவலோட திருமுக பாசுரம் குறித்த பதிவு வந்து நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வகுப்புல அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.